கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே ஃபஸ்ட்டு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பவுல் கொரிந்து பட்டணத்திற்கு எழுதியிருக்கின்ற காரியம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே? மரணத்தை பார்த்து, பாதாளத்தை பார்த்து, உன் கூறு எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இந்த கேள்வி அப்போஸ்தலனாகிய பவுல் மரணத்தை பார்த்து பாதாளத்தை பார்த்து கேட்கிறார். ஏன் கேட்கிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை வென்றார், பாதாளத்தை வென்றார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். ஜெய கிறிஸ்துவாக ஜெயத்தை பெற்றுக்கொண்டு ஜெய வீரராக அவர் எழுந்தார். நாமும் அவரை பின்பற்றுகிற நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயமுள்ளவர்களாக ஜெயத்தை அணிந்து இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பாக செல்ல ஆயத்தமாவோம். அதுதான் பவுல் கூறுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எந்தெந்த காரியத்திலே ஜெயமில்லாத காரியங்கள், ஐயோ இந்த காரியத்திலே என்னுடைய நாட்களிலே என்னால் ஜெயத்தை காண முடியவில்லையே, என்னுடைய வருஷங்கள் கடந்து போகிறதே, என்னுடைய நாட்கள் செல்கின்றதே, என்னுடைய வேலை ஸ்தலத்திலே ஒரு ஜெயம் இல்லையே, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் இல்லையே, குழந்தை பாக்கியம் அந்த பாக்கியத்திலே ஒரு ஜெயம் இல்லையே, தொழில்களிலே ஒரு ஜெயமில்லையே என்று நீங்கள் புலம்புவீர்களாகில் இந்த வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு மரணத்தை வென்றார், பாதாளத்தை வென்றார், அவர் ஜெயத்தை ஜெய வீரராக உயிர்த்தெழுந்தார். நாமும் கர்த்தராகிய இயேசுவை பின்பற்றும் பொழுது அப்படிப்பட்ட பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்தருள்வார். நாம் ஒரே ஒரு வார்த்தையை விசுவாசத்தோடு நாம் அறிக்கையிட வேண்டும். யெகோவா ஈரே, நீர் எல்லாம் பார்த்து கொள்வீர், நீர் என்னை நடத்துவீர், கடைசி வரையும் என்னை நடத்துவீர், நீர் என்னை பாதுகாப்பீர். உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய காருண்யத்தினாலும் நீர் என்னை வழி நடத்துவீர். கர்த்தராகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
சில இடங்களிலே அவமானப்பட்டு, சில இடங்களிலே வேதனையிலே, சில இடங்களிலே துன்பங்கள் நேரத்திலே என்ன செய்வது என்று புலம்பிக் கொண்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். வார்த்தை மீண்டுமாக உங்களை நோக்கி தான் வருகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் இந்த வார்த்தையை விசுவாசித்து உங்கள் நாவினால் அறிக்கையிடும் பொழுது தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு எழுப்புதலை, ஒரு ஜெயத்தை கட்டளையிட அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.